இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி சிட்டி இன்டெக்ஸ் உலகம் முழுவதும் உள்ள பெண் கோடீஸ்வரர்களின் எண்ணிக்கையை வெளிப்படுத்தும் ஒரு ஆய்வை வெளியிட்டது. இதில் உலகின் பெண் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் பதினைந்து பெண்களுடன் இந்தியா ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இந்த பட்டியலில் தொன்னூற்றி ஏழு பெண்களுடன் அமெரிக்கா முதலிடத்திலும், நாற்பத்தி இரண்டு பெண்களுடன் சீனா இரண்டாவது இடத்திலும், இருபத்தி இரண்டு பெண்களுடன் ஜெர்மனி மூன்றாவது இடத்திலும், பத்தொன்பது பெண்களுடன் இத்தாலி நான்காவது இடத்திலும் உள்ளது. இந்நிலையில் தற்போது உலகின் பெண் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் உள்ள முதல் பத்து இந்திய பெண்களை பற்றி பார்ப்போம். இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பவர் சாவித்ரி ஜிண்டால். இவர் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒன்று பில்லியன் சொத்து மதிப்பை கொண்டுள்ளார். இதில் இரண்டாவது இடத்தில் ரோஹிகா சைரஸ் மிஸ்திரி உள்ளார். இவர் மறைந்த சைரஸ் மிஸ்திரியின் மனைவியாவார். இவரிடம் எட்டு புள்ளி ஏழு பில்லியன் சொத்து மதிப்புள்ளது. ரேகா ஜூன்ஜூன்வாலா. இதில் மூன்றாவது இடத்தில் ரேகா ஜூன்ஜூன்வாலா உள்ளார். பிரபல பங்கு சந்தை முதலீட்டாளர் ராகேஷ் ஜூன்ஜூன்வாலா உடல்நலக்குறைவால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலமானார். இதையடுத்து அவரின் பங்கு போர்ட்போலியோ அவரின் மனைவி ரேகா ஜூன்ஜுன்வாலாவிடம் உள்ளது. இவரிடம் எட்டு பில்லியன் சொத்து மதிப்புள்ளது. வினோத் ராய் குப்தா. இதில் நான்காவது இடத்தில் வினோத் ராய் குப்தா இருக்கிறார். இவரின் மனைவி இறந்த பின் அவரின் ஹேவல்ஸ் இந்தியா என்ற நிறுவனத்தை இவர் வழிநடத்துகிறார். இவரிடம் நான்கு புள்ளி இரண்டு பில்லியன் சொத்து மதிப்புள்ளது. ஸ்மிதா கிருஷ்ணா கோத்ரெஜ். கோத்ரெஜ் குழுமத்தை சேர்ந்த ஸ்மிதா கிருஷ்ணா கோத்ரெஜ் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் உள்ளார். அவரது சொத்து மதிப்பு மூன்று புள்ளி மூன்று பில்லியன் டாலர்கள் ஆகும். லீனா திவாரி. சர்க்கரை நோய், இதய நோய் உள்ளிட்டவைக்கு மருந்து தயாரிக்கும் யுஎஸ்வி நிறுவன தலைவர் லீனா இந்த பட்டியலில் ஆறாவது இடத்தில் உள்ளார். இவரின் சொத்து மதிப்பு மூன்று புள்ளி இரண்டு பில்லியன் ஆகும். ஃபால்குனி நாயர். நைகா நிறுவனத்தின் நிறுவனர் ஃபால்குனி நாயர் இந்த பட்டியலில் ஏழாவது இடத்தில் உள்ளார். இவரின் சொத்து மதிப்பு மூன்று பில்லியன் டாலராக உள்ளது. அனு ஆகா. எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் பொறியியல் நிறுவனமான தெர்மாக்ஸ் அனு ஆகா இந்த பட்டியலில் எட்டாவது இடத்தில் உள்ளார். இவரிடம் இரண்டு புள்ளி எட்டு பில்லியன் சொத்து மதிப்புள்ளது. கிரண் மஜும்தார் ஷா. பெங்களூரில் உள்ள பயோகான் லிமிடெடின் தலைவரான கிரண் மஜும்தார் ஷா இந்த பட்டியலில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளார். இவரின் சொத்து மதிப்பு இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் ஆகும். ராதா வேம்பு. ஜோஹோ கார்ப்பரேஷனின் இணை நிறுவனர் ராதா வேம்பு இந்த பட்டியலில் பத்தாவது இடத்தில் உள்ளார். அவரின் சொத்து மதிப்பு இரண்டு புள்ளி ஒன்று பில்லியன் ஆகும்.